அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜனவரி மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி, தை மாதத்தின் பதினாறாம் தேதி, நிறைஞ்ச புதன்கிழமை. இந்த நாளில் நமக்கு தை அமாவாசையும் இருக்குது. மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை திதிகள் அப்படிங்கிறது சிறப்பு வாய்ந்தது தான் அப்படின்னாலுமே வருடத்தில் மூன்று முறை வரக்கூடிய ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை இது மூணுமே தனி சிறப்பு வாய்ந்ததாகவே கருதப்படுது. இந்த மூணுமே பெரிய அமாவாசை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மற்ற அமாவாசை நாட்களில் நீங்கள் முன்னோர் வழிபாடு செய்யலை அப்படின்னாலும் கூட இந்த மூன்று அமாவாசைகளில் நீங்கள் வழிபாடு செய்யும்போது அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும். பித்ரு சாபம், பித்ரு கோபம் இது எல்லாமே வந்துட்டு நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த அமாவாசை நாளன்று செய்யக்கூடிய பரிகாரங்கள் குறித்து நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேங்க. டைம் கிடைக்கும்போது பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எது வந்து செய்வதற்கு ஈஸியாக இருக்குதோ அதில் ஏதாவது ஒன்றையாவது செலக்ட் பண்ணி இந்த நாளில் வந்து செய்யுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அதனால் யாருமே வந்து தவற விடாதீங்க. மேலும் இந்த அமாவாசை திதியோடு சேர்ந்து இன்றைக்கி பெருமாளுக்கு உகந்த திருவோண நட்சத்திரமும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். ஏன்னா புதன்கிழமை திருவோணம் இதெல்லாம் ஒரே நாளில் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆனால் இந்த நாளை வந்து நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய இந்த கெட்ட சக்திகள் எல்லாம் வந்து நீங்கணும், கண் திருஷ்டி நீங்கணும் அப்படின்னா கல்லுப்பு வச்சு ஒரு பரிகாரம் காலையில் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். பொதுவாகவே கல்லுப்பை நம்ம பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது நல்ல ரிசல்ட் வந்து உடனேவே கிடச்சிரும். அதுவும் அமாவாசை நாளில் கல்லுப்பை பயன்படுத்தி நம்ம ஒரு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா கேட்கவே தேவையில்லை, உடனே வந்து நமக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். அவசியம் அந்த வீடியோ வந்து பாருங்கள். இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் வந்து நான் கொடுக்குறேன். அடுத்ததாக இன்றைக்கி பர்ஸில் வைக்க வேண்டிய ஒரு குச்சியை குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த குச்சி வந்து நம்மளுக்கு எளிதாகவே வந்து கிடைக்குங்க. அதை நீங்கள் ஒரு குறிப்பிட்ட முறையில் பயன்படுத்தி பணம் வைக்கக்கூடிய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வைப்பதன் மூலமாக வற்றாத செல்வ வளம் ஊற்றெடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த வீடியோனுடைய லிங்கையும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனைகள் வந்துட்டே இருக்குது. எனக்கு வீட்டில் நிம்மதியே இல்லை, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு மன உளைச்சல் இருந்துகிட்டே இருக்குது, ஒரு நல்ல தூக்கம் கிடையாது, அதையும் மீறி நல்லா தூங்கணும்னு நினச்சா கூட கெட்ட கனவுகளால் நான் பாதியிலேயே வந்து எழுந்திருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறேன். மேலும் கணவன் மனைவிக்கிடையே ஏதாவது ஒரு சண்டைகள் வந்துட்டே இருக்குது, தொழிலில் நிறைய போட்டி இருக்குது, எதிரி தொல்லை அதிகமாக இருக்குது, வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல என் கூட வேலை செய்கிறவங்களோட ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது, அவங்கெல்லாம் வந்து எனக்கு எதிராக சதி செஞ்சிட்ருக்காங்க, மொத்தத்தில் எந்த ஒரு நிம்மதியுமே எனக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஒரு வரப்பிரசாதமாக இந்த பரிகாரமானது இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை நாள்லேயும் தாராளமாக செய்யலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் இது வந்து தை அமாவாசையாக இருக்கிறதுனால தனி சக்தி வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். அதனால் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்வதற்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் மேலே சொன்ன பிரச்சனைகள் இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். ஆனால் இதை நீங்கள் உங்களுடைய வீட்டிலேருந்து தான் செய்யணும். இன்றைக்கி வந்து நீங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க, அம்மாவுடைய வீட்டில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அங்கேருந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யக்கூடாது. அதே போல் இந்த பரிகாரத்தை உங்களுடைய வீட்லேயும் செய்யலாம், தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் செய்யலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யலாம், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம். இதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்க்கும்போது தம்ப்நெயிலே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தேங்காய் ஓடு நம்ம வேண்டான்னு சொல்லி தூக்கி எறிகிறோம் இல்லையா, இந்த தேங்காய் ஓடு தான் இந்த பரிகாரத்துக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம். இயற்கையாகவே இந்த தேங்காய் ஓட்டுக்கு கெட்ட சக்திகளை நீக்கக்கூடிய சக்தி வந்து உண்டுங்க. மேலும் நிறைய விதமான தாந்திரிக பரிகாரங்களுக்கு நம்முடைய முன்னோர்கள் வந்து இந்த தேங்காய் சிரட்டையை பயன்படுத்தி இருக்கிறாங்க. நம்முடைய சேனல்லையே இது போன்ற வீடியோக்கள் நிறைய வந்து நான் அப்லோடு பண்ணியிருக்கிறேன். லாஸ்ட் ஒன் இயரில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து இருக்கும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பொருள்னு பார்க்கும்போது இந்த தேங்காய் ஓட்டை வந்து சொல்லலாம். அதுவும் நம்ம தூக்கி எறிகிற இந்த பொருள் வந்து நமக்கு அதிகப்படியான பலன்களை தரும் அப்படிங்கிறதுனால தான் இந்த பரிகாரத்தை இந்த நாளில் உங்களை நான் செய்ய சொல்கிறேன்.
இதை வந்து நீங்கள் ஒரு சின்ன சைஸில் வந்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் கிராமப்புறங்களில் இருக்கிறீங்க, நாங்கள் வந்து தண்ணி காய வைப்பதற்கு விறகடுப்பு வந்து பயன்படுத்துவோம் அப்படின்னீங்கன்னா
அந்த அடுப்பில் போட்டு இந்த தேங்காய் சிரட்டையை வந்து நீங்கள் நல்லா வந்து எரிய விடுங்க. இல்லை நாங்கள் சிட்டியில் இருக்கோம், எங்களுக்கு அடுப்பெல்லாம் இல்லை அப்படிங்கும்போது கேஸ் இருக்கு இல்லையா, இப்போ அந்த கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு இடுக்கியை பயன்படுத்தி இந்த தேங்காய் சிரட்டையை நீங்கள் அதில் காட்டி நல்லா வந்து எரிச்சுக்கோங்க. இது கொஞ்சம் ஆபத்தான விஷயம். ஏன்னா இதனுடைய துகள்களெல்லாம் இந்த பர்னரில் அடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து பார்த்துக்கோங்க. இது எரித்து முடித்த பிறகு நீங்கள் அந்த பர்னர் வந்துட்டு க்ளீன் பண்ணுறதும் நல்லது. இப்போ இதை நல்லா வந்து எரியட்டுங்க. எரிஞ்சதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் பழசில் ஏதாவது ஒரு இரும்பு சட்டி மாதிரி வச்சுருக்கீங்க, அல்லது பரிகாரங்கள் செய்வதற்குன்னு சிலர் பார்த்தீங்கன்னா மண் சட்டி மாதிரி வந்து வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி வச்சுருக்கிறீங்க, இல்லை பழசாக வேறு ஏதாவது ஒரு பாத்திரம் இருக்குது, இல்லை பழைய தூபக்கால் இருக்குது அப்படிங்கும்போது அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் ஓடு எரிஞ்சதுனால நம்ம லைட்டாக வந்து ஒரு கல்லை வச்சு தட்டுனோம்னாவே அது நல்லா சில்லு சில்லாக வந்து உடஞ்சிரும். ஆனால் அந்த தணல் வந்து குறையக்கூடாது, நல்லா வந்து ரெட் கலரில் இருக்கணும். அதுவும் வந்து பார்த்துக்கோங்க. அந்த கங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து நல்லா வந்து இருக்கணும். இப்போ நீங்கள் பார்த்து அதை வந்துட்டு உடச்சிக்கோங்க. இப்போ நம்ம இதை பயன்படுத்தி தூபம் வந்து போட போகிறோம். இந்த தூபத்தில் நம்ம போட வேண்டிய முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்கடுகு. இந்த வெண்கடுகுக்கு துர்சக்தியை நீக்கக்கூடிய தன்மை உண்டு, எதிரி தொல்லை நீக்கக்கூடிய தன்மையும் உண்டு. இது வீட்டிலேயாகட்டும் வெளியில் தொழில் செய்யக்கூடிய இடங்கள்லையாகட்டும் நம்ம இப்படி அமாவாசை நாளில் தூபத்தில் போட்டு காட்டும் போது அங்கே இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், தடைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு வருமானம் பெருகும், வீட்டில் அமைதி சந்தோஷம் நிலவும், நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் அந்த தேங்காய் சிரட்டை மேலே வந்து போட்டுருங்க. இது போட்ட உடனேயுமே பார்த்தீங்கன்னா படபடன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தள்ளி உட்காந்துக்கோங்க. இப்போ நீங்கள் தூபக்கல்ல போட்டிருக்கீங்க அப்படிங்கும்போது இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் எல்லா ரூமுக்குமே வந்துட்டு காட்டுங்க. பாத்ரூம் முதற்கொண்டு எல்லா ரூமுக்கும் காட்டுங்க. குறிப்பாக அந்த மூலை முடுக்குகள்லாம் வந்து காட்டுங்க. அடுத்தது உங்களுடைய வீட்டையே ஒரு சுற்று சுற்றி வர முடியும் காம்பவுண்டுக்குள்ளே அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி கூட நீங்கள் இதைய காட்டிக்கிட்டே உங்களுடைய வீட்டை வந்து சுற்றி வரலாம். இதே போல் தூபத்தை நீங்கள் ரெடி பண்ணி உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய இடத்துல, கல்லாப்பெட்டி இருக்கக்கூடிய இடத்துல, ஆஃபீஸ் முழுமைக்குமே வந்துட்டு நீங்கள் காட்டலாம். கூடவே இந்த புகையானது லைட்டாக உங்கள் மேலேயும் படுற மாதிரி வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்குற சமயத்தில் உங்ககிட்ட வந்துட்டு இந்த வெண்கடுகு இல்லை, நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து பூண்டு தோல் இருக்குது இல்லையா, நம்ம பூண்டு உரிச்சிட்டு அந்த தோலெல்லாம் தூக்கி எறிவோம் பாருங்க, அந்த காய்ந்து போன பூண்டு தோலை வந்துட்டு இந்த தேங்காய் சிரட்டை மேலே போட்டு நீங்கள் வீடு முழுவதும் வந்து காட்டலாம். இந்த மாதிரி வந்துட்டு பண்ணலாம். அடுத்த மாதம் வந்து அமாவாசை வரும்போது நீங்கள் வெண்கடுகு வாங்கிட்டு வந்து வச்சுட்டு இதே போல் வந்துட்டு பயன்படுத்துங்க. இப்போதைக்கு நீங்கள் அந்த பூண்டு தொல்லையை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா அதுக்கும் பார்த்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. இது நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே சூரிய அஸ்தமனம் ஆன பிறகு தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். அப்போ தான் இதுக்கான நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அடுத்து ஒரு சிலர் கேட்பீங்க, ஏழு மணிங்கும் போது அமாவாசையானது முடிஞ்சிருமே, அதுக்கப்புறம் காட்டலாமா அப்படின்னுட்டு. அதெல்லாம் காட்டலாம். ஏன்னா காலையில் எந்த திதி இருக்குதோ அது வந்து இரவு முழுவதும் இருக்கிற மாதிரி தான் கணக்கெடுத்துக்கணும். அதனால் நீங்கள் தாராளமாக வந்துட்டு காட்டுங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.